வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். naravarikuppam தேர்வுநிலை பேரூராட்சியின் நான்காவது வார்டு சபை கூட்டத்தில் கஞ்சா தெருநாய்களின் தொல்லையால் நிம்மதி இழந்துள்ளோம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த பிரச்சனையை கண்டுகொள்வதே இல்லை என பெண்கள் ஆவேசம் அடைந்தனர். சென்னை திருவள்ளூர் மாவட்டம் naravarikuppam தேர்வுநிலை பேரூராட்சியின் நான்காவது வார்டில் இன்று மாலை கவுன்சிலர் கார்த்திக் கோட்டீஸ்வரன் தலைமையில் வார்டு சபை கூட்டம் நடந்தது. அதில் பேரூராட்சி அலுவலர்கள், மூன்றாவது வார்டு கவுன்சிலர் சகாதேவன், திமுக நிர்வாகி ஜெய்மதன், வியாபாரிகள் சங்க தலைவர் லோகநாதன் மற்றும் நான்காவது வார்டு பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மேற்கண்ட பகுதியில் கஞ்சா பயன்படுத்தும் நபர்களாலும் தெருநாய்களின் தொல்லையாலும் நிம்மதி இழந்துள்ளோம். குழந்தைகள், பெண்கள், முதியோர் வெளியே சென்று வரவே பயமாக இருக்கிறது. மழைநீர் கால்வாய்கள் தூர்வாரப்படவில்லை. தெருக்களில் கழிவுநீர் தேங்கி கொசு தொல்லை அதிகரித்துள்ளது. அருகிலுள்ள புதர்களால் கம்பளி பூச்சிகள் அதிகரித்து வீடுகளுக்குள் படையெடுக்கின்றன. கொசு மருந்தும் அடிப்பதில்லை, குப்பையும் அகற்றுவதில்லை என பேரூராட்சி அதிகாரிகள் மீது சாராமரியாக குற்றம் சாட்டினர். அதனால் அங்கு பரபரப்பானது. மேற்கண்ட பிரச்சனைகள் பற்றி பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் நிர்வாகத்திடம் வலியுறுத்தி ஒரு வாரத்தில் தீர்வு காணப்படும் என கவுன்சிலர் கார்த்திக் கோட்டீஸ்வரன் வார்டு மக்களிடம் உறுதியளித்தார்.
நாய் பிடிக்கிறவங்க வந்துட்டு இருக்காங்க. ஏப்பா நாலு மணிக்கு அவங்களும் வராங்க. என்ன சரி, எப்ப இது கேட்டு உள்ள? ஆ? நீங்க உங்க கோரிக்கையெல்லாம் ஒரு வார காலத்துல முடிச்சு கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஆனானே வார்டு வைஸா வர சொல்லிட்டேன். மழைக்கு முன்னாடி சொல்லுவாங்க. நான் இது வந்து இப்போ வந்த காலத்துல சொல்லிட்டு இருக்கேன். வந்துட்டாங்கல்ல, அதான் குயிக்கா பண்ணிடுங்க. நடுவுல எந்த வார்டுல பாட வேணாம், ஒன்னாவது வார்டுல அப்படியே வந்துடலாம். குறுக்க குறுக்க பண்ண வேணாம். ஃபர்ஸ்ட் இந்த இதுக்கு மருந்து அடிங்க, கம்பளி பூச்சி மருந்து அடிங்க, பீச்சு கரும்பு பூச்சி மருந்து. ஏன்னா திடீர்னு.
வணக்கம் சார். இது naravarikuppam நாலாவது அஹ், வார்டு பேரூராட்சியிலேருந்து நாங்கள் காமராஜ் நகர் பொதுமக்கள் சார்பாக வந்து பேசுகிறோம். என் பேர் வந்து பத்மினி. இதோட இந்த ஏரியாவில் வந்து இது நாலாவது மீட்டிங் சார். வருஷம் வருஷம் எங்கள் கவுன்சிலர் கூப்பிட்டு போடுவார் மீட்டிங்கு. இந்த இதில் நாலாவது மீட்டிங்கில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரே கோரிக்கையே வந்து ஒரு நாலு தடவை எழுதி கொடுத்துட்டோம். ஒவ்வொரு தடவையும் கரெக்டாக வந்து எழுதி வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் கவர்மெண்ட்லேருந்து வர்றாங்க. அங்கே வந்து குறை தீர்க்கிறனால நீங்கள் வந்து குறையெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை நம்பி இத்தனை பேரும் வந்து எங்கள் வேலைகளெல்லாம் விட்டு நாங்கள் வந்து இங்கே மெனக்கட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்து எங்கள் குறைங்கள்லாம் சொல்கிறோம். நம்பிக்கையாக தான் சொல்லிட்டு போகிறோம். அவங்க வந்து எல்லாமே எடுக்கிறாங்க, எழுதுறாங்க, லிஸ்ட்டை எழுதிக்கிறாங்க, என்னென்ன குறையெல்லாம் கேட்குறாங்க, ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு போயிடறாங்க. ஆனால் நம்பிக்கையாக நாங்கள் நிற்கிறோம். அடுத்த தடவை வரும்போது அதே குறைய சொல்ல வேண்டியது இருக்குது. ஒன்றுமே கிளியர் பண்ணி தரலை. எங்களுக்கு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். நாங்கள் இருக்கிறது ஒரு நாலஞ்சு தெரு தான். அந்த தெருவில் இருக்க பிரச்சனைகளை எங்களுக்கு தீர்த்து தரதில்லை. லைட்டு சொல்லியிருக்கோம், காவாய் சொல்லியிருக்கோம். அதனால நிறைய பிரச்சனைகள் எங்களுக்கு வருது. சின்ன சின்ன பசங்க இருக்காங்க, வயசானவங்க இருக்கிறாங்க.
லைட்டு முக்கியமானது இல்லை, காவாயை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்கறது இல்லை, பக்கத்தில் ஏரியாவில் கஞ்சா இதெல்லாம் சாப்பிட்றது இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய லேடிஸ் எல்லாம் இருக்கிறாங்க, பக்கத்துலேயே வீடுங்க, குழந்தைங்க சின்ன சின்ன பசங்க கஞ்சா சாப்பிட்றதெல்லாம் இது வந்து அரசாங்கத்திலிருந்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு செய்வாங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் ரொம்ப நம்பிக்கையாக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் கிட்டத்தட்ட நாலு மீட்டிங் ஆகி எங்களுக்கு இதை தீர்த்து தரல. இந்த தடவை கொஞ்சம் எல்லாருமே காரசாரமாக சொல்லியிருக்கோம், முடிச்சு தருவீங்கன்ற நம்பிக்கையில் இருக்கோம்.
அதிகாரிகள் பண்ற தவறுக்கு வந்து மேலிடத்துல சிஎம் சார் பேர் தான் வந்து கெட்டு போகுது. ஆனா சிஎம் சார் வந்து என்ன குறைகளோ அதை தீர்க்க வேணும் அப்படின்ற அப்படின்றதுனால தான் மக்களுக்காக வந்து தான் அவர் இது பண்றாரு. ஆனா வந்து இவங்க இவங்களால வந்து அவருடைய பேர் வந்து கெட்டு போகுது.
நாலு வாட்டியும் ஒரே பிரச்சனை தான் சொல்கிறோம். ஆனால் மேலிடத்துலேருந்து வர வர அதிகாரிங்க எங்களை நிற்க வைக்கிறாங்க, எங்ககிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. நாங்கள் எல்லாமே தீர்க்கோம். முப்பது நாள்ன்றாங்க, பதினஞ்சு நாள்ன்றாங்க. ஆனால் இதுவேல வந்து நாற்பத்தஞ்சு நாள் பிரச்சனையும் சொல்லிட்டோம். நாலு மீட்டிங்க்கு போட்டாச்சு. ஆனால் இது எங்கன்னா எங்களுக்கு மாத்திரம் பிரச்சனை இல்லை. சிஎம் சார் வந்து ஒரு ஒருத்தர் வீட்டுக்கும் போய் ஒரு ஒரு அதிகாரி பிரச்சனை கேட்க சொல்கிறாரு. ஆனால் அவங்க கேட்குறாங்க, ஒரு மீட்டிங்குன்னு போடுறாங்க. எங்களெல்லாம் நேரம் கெட்டு எங்களை வந்து உட்காந்துட்டு இருக்கோம். ஆனால் கேட்டுட்டு போகிறாங்க. ஆனால் எந்த ஆக்ஷனும் இது எதுவுமே எடுக்கல. காவா தண்ணி நிறைஞ்சி வருது. அது மழைக்கு முன்னாடியே காவாவை க்ளீன் பண்ணியிருக்கணும். காவாவை க்ளீன் பண்ணலை, காவா தண்ணி வருது. அதே மாதிரி கொசுகள் அதிகமாக இருக்குது. அதுக்கும் வந்து எந்த ரீசன் எடுக்கல. ஒரு ஒரு போஸ்டரும் பார்த்தீங்கன்னா நாற்பது வருஷத்துக்கு முன்ன போட்ட போஸ்டருங்க தான் கரண்ட் போஸ்டர். இதோட வந்து மாற்றலை. ஆனால் எல்லாத்துலேயும் ஒயர் தொங்குது. நாங்கள் எல்லா அதிகாரிகளும் கூப்பிட்டு பேசுகிறோம். அவங்க செய்கிறேன்னு செய்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சிஎம் பேர் கெடு கெடுக்கிறதுக்காக தான் இங்கே பண்ணுறாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால சிஎம் சார் தான் வந்து வந்த அதிகாரிங்கிட்ட வேலை வாங்கணும். வேலை வாங்கினா தான் எங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்.